ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு நான் பன்னீர் கிரேவி தான் பண்ணியிருந்தேன். இந்த கிரேவியை நம்ம நான் சப்பாத்தி இல்லைன்னா தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயிலு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் table spoon Kashmiri chilli powder சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரையும் இது கூட சேர்த்து நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஏன்னா இது ரொம்ப ஹார்டாக மாறிடும். மசாலாலாம் மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். அதே பேனில் கொஞ்சமாக பட்டரு, ஸ்பைசஸ்க்கு பட்டை ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஆஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூடவே நான் ஒன் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூன் காரத்தூள், half table spoon garam masala, half table spoon மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதங்கினதும் நான் ஒரு பெரிய தக்காளி ஒன்று மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கிற கேப்பில் நான் மிக்சி ஜாரில் நாலு முந்திரி, ஆஃப் டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி கசகசாவை சேர்த்துக்கிட்டு ஃப்ரை பண்ண பன்னீரையும் இது கூட சேர்த்து ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்குனா டேஸ்டான பன்னீர் கிரேவி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.